Hi friends, welcome back to Drive Sim Tamil. Okay, நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ட்ரக் அண்ட் ட்ரெய்லர் நம்ம வாங்கிட்டோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா கார்கோ மார்க்கெட் போயிட்டு ஏதோ ஒரு ஜாப் நம்ம எடுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இன்ஜின் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம மேப்பில் போயிட்டு ஓகே நம்ம வந்து பார்த்திங்கன்னா கார்கோ மார்க்கெட் போவோம். ஓகே, நம்ம பார்த்திங்கன்னா Salzburg இல் நம்ம இருக்கோம். ஓகே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா Salzburg நம்ம கொடுத்துட்டு ஜாப்ல எதை நம்ம சூஸ் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்திங்கன்னா Salzburg இல் நம்ம போரிக் ஆக்சைடு 16 டன் நம்ம வந்து கொண்டு போக போகிறோம். ட்ரிப் டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா 104 கிலோமீட்டர். ஓகே, நம்ம வந்து இந்த ஜாப் நம்ம எடுத்துக்கலாம், First job.
Time to hit the road. Don't you get no crumbs on my back seat.
Okay friends, இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்பெனிக்கு நம்ம போகணும், 12 கிலோமீட்டர். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம போகலாம். ரைட், நம்மளுடைய கரேஜிலேருந்து நம்ம கிளம்பிட்டோம்.
Turn left.
நம்மளுடைய ஃபஸ்ட்டு ஜாப் முந்தின எபிசோடில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ட்ரக்கு அண்டு ட்ரெய்லர் வந்து நம்ம வாங்கியிருப்போம். வாங்கி நமக்கான டிசைன்லாம் நம்ம கொடுத்துருப்போம்.
Get ready to turn left. Turn left.
Okay, பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் யாரும் வரல, லெஃப்ட்டு யாரும் வரல. சரி, கிளம்பலாம். ஓகே, பொறுமையாக போகணும். ஸ்பீட் லிமிட் பார்த்தீங்கன்னா 50. நம்ம வந்து பார்த்திங்கன்னா Salzburg அந்த சிட்டியில் தான் நம்ம இருக்கோம். இந்த நகரம் தான் நம்மளுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ். ஓகே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா Salzburg பற்றி நம்ம பேசலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஜாப் எடுக்கிற கம்பெனிக்கு போவோம்.
Get ready to turn left.
Turn left.
Okay, green போட்டாங்க. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரியா நாட்டின் மிக அழகான மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க நகர்களில் ஒன்று Salzburg. இசை மற்றும் கட்டிடக்கலை பற்றிய சில தகவல்களை பார்க்கலாம்.
Keep right, and then turn right.
Okay, turn right. Okay, இங்கே ஒரு சிக்னல்.
Turn right.
Okay, wait பண்ணலாம். ஓகே, இசையின் நகரம், the city of music. Salzburg என்றாலே நினைவுக்கு வருவது உலக புகழ்பெற்ற இசை மேதை ஓகே உல்ஃப்கேங் அமேடியஸ் மொசார்ட் தான். அவர் பிறந்த நகரம் இது என்பதால் இசை
Get ready to turn left.
ஆர்வலர்களுக்கு இது ஒரு புனித தலமாகும்.
Turn left.
ஓகே, நம்ம வந்துட்டோம்.
We're finished.
Okay, இப்போ போயிட்டு நம்ம இந்த ஜாப்பை எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் நம்ம எடுத்துட்டோம். இப்போ அங்கே போயிட்டு நம்ம ரிவர்ஸ் எடுக்கணும். ரிவர்ஸ் எடுத்து நம்ம லோடிங் பண்ணணும். ஓகே, இப்போ வந்து நம்ம ரிவர்ஸ் எடுக்கலாம்.
Okay, first நம்ம பார்க்கிங் பிரேக் நம்ம போட்டுடலாம். இன்ஜின் ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, நம்மளுடைய கார்கோ வந்து லோடு ஆயிடுச்சு. ஓகே, இப்போ வந்து நம்ம இன்ஜின் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்.
Time to hit the road.
Okay friends, நம்ம வந்து பார்த்திங்கன்னா அப்படியே போகலாம். நம்முடைய கார்கோ பார்த்தீங்கன்னா போரிக் ஆக்சைடு 16 டன். டெஸ்டினேஷன் பார்த்தீங்கன்னா லின்ஸ் ஆர்டி லாக் அந்த கம்பெனிக்கு கொண்டு போகிறோம். நம்முடைய ஜாப் இன்கம் பார்த்தீங்கன்னா 3618 யூரோ. ஓகே, சரி, அப்படியே நம்ம போகலாம்.
Turn right.
Okay, just miss. மேலும் புகழ்பெற்ற ஹாலிவுட் மூவியான the sound of music இங்கே தான் படமாக்கப்பட்டது.
Oh, get ready to turn left. Turn left.
ஓகே, வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள். ஓஹின் Salzburg ஃபோர்ட்ரஸ். இது ஐரோப்பாவின் மிகப்பெரிய மற்றும் முழுமையாக பாதுகாக்கப்பட்ட மத்திய கால கோட்டைகளில் ஒன்று. மலையின் உச்சியில் அமைந்துள்ள இந்த கோட்டையிலிருந்து நகரத்தின் அழகை முழுமையாக காணலாம். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா மிராபெல் அரண்மனை மற்றும் தோட்டம். அழகான பூக்கள் மற்றும் சிலைகளை கொண்ட இந்த தோட்டம் சுற்றுலா பயணிகளை மிகவும் கவரும் இடமாகும்.
Keep right, and then exit right. Exit right.
Okay, இப்போ ரைட் போகணும். ஓகே, மொசாட் இல்லம். மொசாட் பிறந்த மற்றும் வாழ்ந்த வீடுகள் தற்போது அருங்காட்சியகமாக மாற்றப்பட்டுள்ளது.
I keep left there.
Okay, அடுத்து பார்த்தீங்கன்னா கட்டிடக்கலை மற்றும் கலாச்சாரம். ஓகே, பார்த்தீங்கன்னா ஸ்பீட் லிமிட்டு 80, கேர் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே, Salzburg இன் பழைய நகரம். அதன் பாரோக் பாணியில் கட்டிடக்கலையாக அறியப்படுகிறது. அதன் காரணமாகவே யுனெஸ்கோ ஓகே உலக பாரம்பரிய சின்னங்களின் பட்டியலில் இடம்பெற்றுள்ளது. இங்குள்ள பழைய தெருக்களும் தேவாலயங்களும் நம்மை பழங்காலத்துக்கே அழைத்து செல்லும். ஓகே, ரேசிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வியூ.
Okay, அடுத்தது பார்த்தீங்கன்னா இயற்கை அழகு. ஆல்ப்ஸ் மலைகளின் அடிவாரத்தில் அமைந்துள்ள இந்த நகரம் சால்சாஸ் ஆற்றின் கரையில் உள்ளது. பனிமூடிய மலைகளும் பசுமையான பள்ளத்தாக்குகளும் இந்த நகரத்துக்கு ஒரு இயற்கை ஓவியத்தை போன்ற அழகை தருகிறது. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உணவு மற்றும் திருவிழாக்கள். Salzburg விழா, Salzburg ஃபெஸ்டிவல். ஒவ்வொரு ஆண்டும் கோடையில் நடைபெறும் இந்த உலகத்தரம் வாய்ந்த இசை மற்றும் நாடக திருவிழா மிகவும் பிரபலம். ஓகே, உணவு. இங்குள்ள Salzburg நோக்ரல் என்ற இனிப்பு வகை மிகவும் சுவையானது. ஓகே, சுருக்கமாக சொன்னால் இசை, வரலாறு மற்றும் இயற்கை அழகு என அனைத்து ஒருங்கே அமைந்த ஒரு அற்புதமான நகரம் Salzburg. ஓகே, நம்ம ரைட்டு போகணும். Okay friends,
Keep right, and then exit right. Exit right.
Okay, அவ்வளோதான். நம்ம Salzburg பற்றி கொஞ்சத்தில் நம்ம பார்த்துருக்கோம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ETS2 gameplay நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீமில் வந்து இப்போது சேல் போயிட்டுருக்கு, வின்டர் சேல். இந்த டைமில் நீங்கள் வாங்குறது தான் நல்லது.
இதை விட்டிங்கன்னா இனி சம்மர் சேலில் தான் ஆஃபர் இருக்கும்.
Keep right, and then exit right.
Summer and winter sale இது வந்து ரொம்ப
Exit right.
முக்கியமானது கேம்ஸ் வாங்குறதுக்கு.
Turn right.
Okay, நம்ம வந்துட்டோம். ஓகே, Linz இது வந்து ஒரு முக்கியமான சிட்டி ஆஸ்ட்ரியாவில். ஓகே, பார்த்தீங்கன்னா ஸ்பீட் லிமிட்டு 50, நம்ம 50 தாண்டி போயிட்டுருக்கோம்.
Keep right, and then turn right. Turn right.
Okay.
Keep right, and then turn right. Turn right.
Okay friends, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நம்ம வந்துட்டோம்.
Get ready to turn right.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் எடுத்து வைக்கணும்.
Turn right.
கொஞ்சம் சேலஞ்சிங்காக தான் இருக்க போகுது. ஓகே, நம்ம எப்படி பண்ணுறோன்னு நம்ம பார்க்கலாம்.
Here we are, safe and sound and snug as a bug.
Okay, நம்ம ரிவர்ஸ் எடுக்கலாம். ஓகே, கொஞ்சம் நம்ம ஸ்டடி பண்ணிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்ம நிறுத்திட்டோம். பார்க்கிங் பிரேக் நம்ம போட்டுடலாம். ஓகே, நம்ம இன்ஜின் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக நம்ம ஜாப் எடுத்து நம்ம டெலிவரி நம்ம கொடுத்துட்டோம். ஓகே, அடுத்து நம்ம என்ட்ரு கொடுத்துடலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.